ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கோவக்கீரையை வச்சு கோவக்கீரை சாம்பார் வந்துட்டு செய்ய போகிறோம். ஸோ அதில் வந்து நிறையா மருத்துவ குணங்கள் வந்து அடங்கியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா சிறுநீரக கோளாறு, கண் பார்வை வந்துட்டு நல்லா தெரியும். ஸோ வந்துட்டு யூரின் வந்துட்டு போகலை அப்படின்னா ஸோ இந்த கீரையை நம்ம எடுத்துக்கும் போது ஸோ நார்மலாக வந்துட்டு நமக்கு போகும். ஸோ இந்த மாதிரி நிறையா மருத்துவ குணங்கள் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த கீரையை வந்துட்டு நான் வேலியில் வந்துட்டு படர்ந்துருக்கும். ஸோ வந்துட்டு கீரையை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போ எங்கே கிடைச்சாலும் வந்துட்டு கீரையை பறித்து நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அது பொரியலாவோ இல்லை வந்து கூட்டாவோ எது வேணால் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சுக்கிட்டு சாம்பாருக்கு வந்துட்டு எப்பவும் போல் வந்துட்டு நம்ம துவரம்பருப்பு எடுத்துக்குவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு நூறு நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு வந்து எடுத்து நல்லா கழுவி ஸோ அதை வந்துட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். அதோடு வந்து ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து எவ்வளோ வந்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையோ ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். ஒரு மூணு மூணு விசில் வந்துட்டு பருப்பை வந்துட்டு வேக விட்டுக்கலாம். கீரை பாருங்க நல்லா கழுவி அலசி அதை வந்து ரெண்டு ரெண்டாக நான் கிள்ளி வச்சுருக்கேன். ஸோ சாம்பார் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் வந்துட்டு உரித்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலும் வரமிளகாவும். ஸோ we steam போனதுமே வந்து நம்ம அதை வந்து கரண்டி வச்சு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு ஸோ தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, ஸோ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வந்துட்டு வதக்கிட்டு அதோடு வந்து நம்ம வேக வச்ச சாம்பாரை வந்து எடுத்து பருப்பு வந்து எடுத்து ஊற்றிடலாம். ஸோ கொஞ்சோண்டு வந்து இதுக்கு சாம்பார் தூள் வந்து போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் ஃப்ளேவருக்காக டேஸ்ட்டுக்கு வந்துட்டு உப்பும் போட்டுக்கலாம். ஸோ நல்லா கொதிக்கவும் நம்ம சுத்தம் பண்ணி வச்ச கோவக்கீரையை வந்து எடுத்து டைரெக்டாக வந்துட்டு குழம்புல சேர்த்திக்கலாம். ஸோ நல்லா கபகபன்னு வந்துட்டு வாசனை ஒரு கொதிக்கும் போதே உங்களுக்கோட கீரையோட ஸ்மெல்லு. ஸோ பருப்பு வந்துட்டு வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறதுக்காக கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து புளி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த கீரையில் வந்து துவர்ப்பும் கசப்புத்தன்மை இருக்கும், இருந்தாலும் மருத்துவ குணம் நிறைந்தது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.